அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு iyal 5 அகப்பொருள் இலக்கணம், இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், iyal 5 அகப்பொருள் இலக்கணம். இதில் பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய பாடல்களில் கருத்து எவ்வாறு அமையும் என்பதை பொருள் இலக்கணம் வரையறுக்கிறது. பொருள் இலக்கணம் தமிழ் மொழிக்கு மட்டுமே உரியது. இது பொருள் இரண்டு வகைப்படும். பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா அகப்பொருள், புறப்பொருள். இதில் பார்த்தோம் அப்படின்னா அகத்திணை, அதாவது திணை என்பது ஒழுக்கம் எனப்படும். திணை அப்படின்னா என்னது? ஒழுக்கம். இதில் அகத்திணை அப்படின்னா என்னன்னா ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை ஆகும். இது இரண்டு மார்க் கேள்வியில் கூட உங்களுக்கு வரலாம். அதாவது அகத்திணை அப்படின்னா என்னது? ஒத்த அன்புடைய தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணையாகும். திணை என்பது, திணை என்றால் என்ன? ஒழுக்கம். திணை என்பதன் பொருள் என்னன்னா ஒழுக்கம்னு சொல்லலாம். திணை என்பது ஒழுக்கம் எனப்படும். அகத்திணைக்குள் அடங்காதன எல்லாம் புறத்திணையாகும். அகத்திணைக்குள் அடங்காமல் இருக்குல்ல, அது எல்லாமே என்னது? புறத்திணை. இப்போ நம்ம பார்க்கலாம். அகத்திணைகளில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 7 இருக்குது. அகத்திணைகள் எத்தனை இருக்குது? 7. அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. சரியா, மொத்தம் 7 வகையான அகத்திணைகள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா 5, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்தும் அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்கிறோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பன அன்பின் ஐந்திணைகள் எனப்படும். அன்பின் ஐந்திணைகள் எவை அப்படின்னு கேட்டாங்களோ இந்த ஐந்தையும் நம்ம எழுதிக்கலாம். ஆனால் அகத்திணைகள்னு கேட்டால் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 7 இருக்கும். இந்த 7 எழுதணும். இந்த அடிப்படையில் தான் அகப்பாடல்கள் பாடியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அந்த அகப்பாடலுக்குரிய கூறுகள் எந்த கூறுகள், எதை கூறுகளாக கொண்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், இந்த மூன்றையும் மூன்று கூறுகளை கொண்டு தான் அகப்பாடல் எழுதியிருக்காங்க. அதில் முதற் பொருளில் என்னென்னா நிலமும் பொழுதும் முதற் பொருளில் அடங்கும். இப்போ நிலம் எத்தனை வகையாக பிரித்தாங்க அப்படின்னா 5 வகையான நிலங்களாக பிரித்தாங்க. தமிழர்கள் நிலத்தை எத்தனை வகையாக பிரித்தார்கள்? 5 வகையாக பிரித்தார்கள். அவை என்னன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தோம் அப்படின்னா திணை இது பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. திணை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஐம்பின் ஐந்திணைகள் பார்த்தோம்னா அந்த 5 திணைகளுக்குரிய நிலங்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ குறிஞ்சியோட நிலம் என்ன அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம். அடுத்து பாருங்க, நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல், சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. இந்த 5 வகை நிலங்களையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஐந்திணைகள், அன்பின் ஐந்திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் குறிஞ்சி அப்படின்னா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மலைப்பகுதியில் இருக்கக்கூடியது முருகர் பெருமாள் இருக்குல்ல, அந்த மலை அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சி அப்படின்னா என்னது? மலை. சரியா? மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி, மலைனா குறிஞ்சி. காடு முல்லை. அடுத்து வயல்னா மருதம், அங்கே வயல் பகுதியாக இருக்காத வயல். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்னது? நெய்தல். கடல்னா நெய்தல், சுரம்னா பாலை. இந்த மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா பொழுது பார்க்கலாம். நிலமும் பொழுதும்னு சொன்னோம்ல, இப்போ நிலம் பார்த்தாச்சு, 5 வகையான நிலங்கள். அடுத்து பொழுது. பொழுது அப்படிங்கிறது 2 வகையான பொழுது இருக்குது, பெரும்பொழுது சிறு பொழுது 2 வகை இருக்குது. அதில் பெரும்பொழுது அப்படின்னா என்னன்னா ஒரு ஆண்டின் 6 கூறுகள், ஒரு ஆண்டில், அதாவது ஒரு வருடத்தில் 6 கூறுகளாக பெரும்பொழுதை பிரிக்கலாங்க. என்னென்ன கூறுகள்? அதாவது ஆவணி, புரட்டாசி இந்த மாதங்கள் வந்து மொத்தம் எத்தனை மாதங்கள்னா 12 மாதங்கள் இருக்குது. அந்த 12 மாதங்களில் ஆவணி புரட்டாசி வந்து கார்காலம். அடுத்து ஐப்பசி கார்த்திகை வந்து குளிர்காலம், மார்கழி தை முன்பனி காலம், மாசி பங்குனி பின்பனி காலம், சித்திரை வைகாசி இளவேநீர் காலம், ஆனி ஆடி முதுவேநீர் காலம். நம்மளுக்கு வந்து கூறுகளில் முதல்ல கார்காலம்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆவணி புரட்டாசிலேருந்து அப்படியே வரிசையாக நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் எப்படி படிக்கலாம் அப்படின்னா 12 மாதங்கள் உங்களுக்கு தெரியும். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. அப்போ ஆவணியில் கார்காலம் மழை பெய்யுது, அப்போ ஆவணியில் கார்காலம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இதை வரிசையாக படிச்சுக்கலாம். குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகையில் எப்படி இருக்கும்? குளிராக இருக்கும், இப்போ குளிர்காலம். மார்கழி தையில் பார்த்துங்க முன் பனிக்காலமாக இருக்கும். ஆனால் முன்பனிக்காலம் வந்து மார்கழி தையே வரும். பின்பனிக்காலம் வந்து என்னது? மாசி பங்குனியில் வரக்கூடியது பின்பனிக்காலம். இளவேநீர் காலம், அதாவது கோடைக்காலம் வரும்போது அந்த இதில் இளவேநீர் காலம் வந்து சித்திரை வைகாசி அதிகமாக இருக்கிறது. முதுவேநீர் காலம் அப்படிங்கிறது ஆனி ஆடியை குறிக்கும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிறுபொழுது, இது வந்து பெரும்பொழுது. சிறுபொழுது பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஆண்டில், ஒரு ஆண்டில் 6 கூறுகளாக பிரிக்கிறது பெரும்பொழுது. ஒரு நாளின் 6 கூறுகள் சிறுபொழுது. இதுதான் இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம். ஒரு வருடத்தில் 6 கூறாக பிரிச்சோம்னா அது வந்து பெரும்பொழுது. ஒரு நாட்கள், அதாவது ஒரு நாளில் வந்து 6 கூறுகள் பிரிக்கிறது சிறுபொழுதுன்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூறுகள் வந்து ஒரு நாளைக்கு அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு வருடத்திற்கு மாதங்களை பயன்படுத்தி பிரித்தாங்க. இதில் வந்து ஒரு நாளைக்கு அப்படின்னா நம்ம நேரத்தை பயன்படுத்தணும், அதாவது மணி, காலை, மாலை. இது இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலை அப்படிங்கிறது காலை 6 மணி முதல் 10 மணி, அதாவது 6 மணி முதல் 10 மணி வரையில் இருக்கக்கூடியது காலை. நம்மளுக்கே தெரியும், காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரையில் இருக்கிறது காலை. அடுத்து 10 மணியிலிருந்து 2 மணி வரையிலும் நண்பகல். அடுத்து 2 மணி முதலிருந்து காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி பிற்பகல், பிற்பகல்லேருந்து மாலை 6 மணி வரலும் மாலை. இது என்னன்னு சொல்லுவாங்க, ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. காலை, நண்பகல், ஏற்பாடு. ஏற்பாடு அப்படிங்கிறது பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணியில் இருக்கிறது ஏற்பாடு. அடுத்து இருக்கக்கூடியது மாலை. மாலை அப்படிங்கிறது மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரலும் மாலை தான். அடுத்து 10 மணிலேருந்து 2 மணி வரையில், இரவு 2 மணி வரையில் இருக்கிறது யாமம். 2 மணிலேருந்து 6 மணி வரலும் வைகறை. அப்போ திருப்பி 6 மணிலேருந்து 10 மணி வரலும் காலை. 10 மணிலேருந்து 2 மணி வரலும் இருக்கக்கூடியது என்னது? இங்கே நம்மளுக்கே கொடுத்துருப்பாங்க இது வரிசையாக நண்பகல் அப்படின்னு. அப்புறம் நண்பகல் 2 மணிலேருந்து மாலை 6 மணியில் இருக்கிறது ஏற்பாடு. அடுத்து 6 மணிலேருந்து 10 மணி வரலும் மாலை. அடுத்து 10 மணிலேருந்து 2 மணி யாமம். இப்படியே தொடர்ச்சியாக ஒரு நாளை 24 மணி நேரத்தை கருத்தில் கொண்டு நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு 1 மார்க்லாம் வரலாம். அதாவது எள் கூட்டல் பாடு. இப்போ ஏற்பாடை எப்படி பிரிப்போம் அப்படிங்கிறத பிரித்து எழுதுகன்னு கேட்டாங்கன்னா எள் கூட்டல் பாடுன்னு பிரித்து எழுதணும். எள் அப்படிங்கிற ஞாயிறுவை குறிக்கக்கூடியது. பாடுனா மறையும் நேரம். ஞாயிறு அப்படின்னு என்னது? சூரியன் நம்ம சொல்லுவோம். சூரியன், சூரியனுக்கு இன்னொரு பெயர் என்ன? ஞாயிறு. சூரியன் மறையும், பாடுனா மறையும் நேரம். அப்போ ஏற்பாடு அப்படிங்கிறது ஞாயிறு மறையும் நேரத்தை குறிக்கும். அதாவது சூரியன் மறையும் நேரத்தை குறிக்கக்கூடியது தான் ஏற்பாடு. நம்ம ஏற்பாடுன்னு இங்கே படித்தோம்ல, சூரியன் மறையக்கூடிய நேரம் மாலை 6 மணி வரை, சரியா? அதனால தான் இது வந்து ஏற்பாடுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஐவகை திணைகள் பார்த்தோம்ல, அது வந்து பெரும்பொழுது சிறுபொழுது 2 வகையாக பிரித்தாங்க. அந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு திணைக்கும் உரிய பெரும்பொழுது என்ன சிறுபொழுது என்னன்னு பார்க்கலாம். திணையும் பொழுதும், அதாவது குறிஞ்சி திணை. குறிஞ்சி திணை வந்து பெரும்பொழுது என்ன வரும் அப்படின்னா குளிர்காலம், முன்மணி காலம். சிறுபொழுது வந்து யாமம். முல்லை வந்து கார்காலம். கார்காலம் அப்படிங்கிறது மாலை, அதாவது மாலை நேரத்தில் மழை பெய்யுது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், மாலை நேரத்தில் மழை பெய்யறதுனால முல்லை பூக்கிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம், சரியா? அடுத்து மருதம். மருதம் அப்படின்னா 6 பெரும்பொழுதுகளில் வரக்கூடியது. மருதம்ல 6மே வரும், சரியா? நெய்தலுக்கும் 6 வரும், ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். மருதம் அப்படிங்கிறது வைகறை, காலையில் வயலுக்கு எல்லாரும் போவாங்கள்ல, வைகறை, அதான் வைகறை. ஏற்பாடு. ஏற்பாடு அப்படிங்கிறது பிற்பகல் 2 மணிலேருந்து 6 மணி வரலும். நெய்தல் 6, அது இப்போ வந்து நெய்தல் பகுதியில் வரக்கூடியது. அடுத்து பாலை அப்படின்னாவே என்னது? ரொம்ப வெயில் அடிக்கக்கூடியது, பாலைவனத்தில் இருக்கக்கூடியது. அப்போ நண்பகலை நம்ம வந்து வெயில் எப்போ அதிகமாக இருக்கும்? நண்பகல். அப்போ சிறுபொழுது வந்து நண்பகல். அதில் வரக்கூடியது இளவேனில், முதுவேனில், பின்பனி, இந்த மூன்றுமே பெரும்பொழுதாக வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம்க்கு நெய்தலுக்கும் 6 பெரும்பொழுதுகளும் வரும். மற்றது பார்த்தோம்னா குறிஞ்சிக்கு வந்து குளிர்காலம், முன்மணி காலம் வரும்.
முல்லைக்கு ஒரே ஒரு தான் கார்காலம் மட்டும்தான். பாலைக்கு மட்டும் இளவேனில் முதுவேனில் பெண்பனி வரும் பெரும்பொழுது. சிறுபொழுது இங்கே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பொருள் பார்க்கலாம். கருப்பொருள் அப்படின்னா என்னென்னா ஒவ்வொரு நிலம், இப்போ 5 வகையான நிலங்கள் பார்த்தோம். அந்த ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு என்ன இருக்குது, கருப்பொருட்கள் வந்து இருக்குது. அது எதிலிருந்து எந்த நிலத்திற்குரிய கருப்பொருட்கள்னு பார்க்கணும். தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் இதில் இந்த என்பன அந்நிலத்திற்குரிய கருப்பொருள்கள். ஒரு நிலத்திற்குரிய கருப்பொருள்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இது எல்லாமே சொல்லலாம். ஒவ்வொரு நிலத்திற்குரிய தெய்வம் என்ன, அங்கே மக்கள் என்ன வகை மக்கள் வாழ்கிறாங்க, என்ன உணவு சாப்பிட்றாங்க, அங்கே என்னென்ன விலங்குகள் இருக்குது, என்ன பூக்கள் இருக்குது, மரங்கள், பறவைகள்லாம் என்ன மாதிரி இருக்குது, அது ஊர் எந்த மாதிரி ஊர், நீர் அங்கே என்ன நீர், பறை, யாழ், பண், இசையெல்லாம் என்ன தொழில், அங்கே என்ன தொழில், இது எல்லாமே ஒரு நிலத்திற்குரிய கருப்பொருள்கள். அதான் கருப்பொருள்னு சொல்கிறோம். சரியா? அதாவது அடுத்து உரிப்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்னு சொல்கிறோம். உரிப்பொருள் அப்படின்னா என்னது? இது வந்து அகப்பாடல்களுக்குரிய பொருள், அதான் உரிப்பொருள்னு சொல்கிறோம். அகப்பாடல்களுக்குரிய புறப்பாடல் அகப்பாடல் இருக்கும். அகப்பாடலுக்குரிய பொருள் தான் உரிப்பொருள்னு சொல்லுவோம். அதாவது முதற் பொருளும் கருப்பொருளும் பாடலின் உரிப்பொருளை மையப்படுத்த உதவுகின்றன. பாடலின் உரிப்பொருளை மையப்படுத்த உதவுவது எது அப்படின்னா முதற் பொருள், கருப்பொருள். இப்போ நம்ம பார்க்கலாம் 5 வகை திணைக்குரிய உரிப்பொருள் என்னன்னு பார்த்துருவோம். இப்போ குறிஞ்சிக்கு வந்து உரிப்பொருள் என்ன வரும் அப்படின்னா தலைவனும் தலைவியும் காணல். அதாவது தலைவனும் தலைவியும் காணல் அப்படிங்கிறது புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் வரும் உரிப்பொருள். அடுத்து முல்லையில் பார்த்தா தலைவன் வரவிற்காக தலைவி காத்திருத்தல், முல்லை பகுதியில் அது இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அடுத்து மருதம் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா தலைவன் தலைவிக்கு இடை ஏற்படும் பிணக்கு, ஊடலும் ஊடல் நிமித்தமும் சொல்லுவோம். நெய்தல் வந்து தலைவன் வரவில்லையே என தலைவி வருந்துதல், அதாவது இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலையில் தலைவன் தலைவி இடையென தற்காலிக பிரிதல், இது பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு திணைக்குரிய உரிப்பொருள் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து கருப்பொருள் பார்க்கலாம். கருப்பொருள் என்ன அப்படின்னா ஒவ்வொரு திணைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ கருப்பொருள் நம்ம பார்த்தோம். தெய்வம் வந்து குறிஞ்சி திணைக்கு வந்து முருகன், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை. இதுதான் இந்த 5 வகை திணைக்குரிய தெய்வம். அடுத்து மக்கள் என்னென்ன மக்கள் வாழ்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ குறிஞ்சியில் பார்த்தோம் அப்படின்னா வெற்பன், குறவர், குறத்தியர். முல்லையில் தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். மக்கள் பார்த்தோம் அப்படின்னா மருதம்ல வந்து ஊரன், உழவர், உளத்தியர். நெய்தல் சேர்ப்பன், பரதன், பரத்தியர். பாலையில் எயினர், ஏற்றியர். இந்த மக்கள்லாம் இங்கே வாழ்கிறாங்க. அடுத்து உணவு, அவங்க என்னென்ன உணவு சாப்பிட்றாங்க அந்த நிலத்துலனா குறிஞ்சி நிலத்தில் மலை, நெல், திணையெல்லாம் சாப்பிடுவாங்க, உணவாக உண்பாங்க. அடுத்து முல்லையில் வரகு, சாமை, மருதமில் செந்நெல், வெண்ணெல், நெய்தல மீன் உப்புக்கு பெற்ற பொருள். அடுத்து பாலையில் சூறையாடலால் வரக்கூடிய பொருள். இதுதான் அவங்களோட உணவு. அடுத்து விலங்கு, குறிஞ்சியில் புலி கரடி சிங்கம், முல்லை முயல் மான் புலிலாம் இருக்கும். மருதமில் எருமை நீர் நாய், நெய்தலில் முதலை சுறா, பாலையில் வலி இழந்த யானை. இதான் அந்த நிலத்துக்குரிய விலங்கு. அந்த நிலத்துக்குரிய பூ என்ன பூனா குறிஞ்சினா குறிஞ்சி காந்தல், முல்லையில் முல்லை தோன்றி, மருதம்ல செங்கழு நீர் தாமரை, நெய்தலில் தாழை நெய்தல், பாலையில் குரவம் பாதிரி. மரம் பாருங்க, குறிஞ்சியில் அகில் வேங்கை, முல்லை கொன்றை காயா, மருதம் காஞ்சி மருதம், நெய்தல் புன்னை ஞாழல், பாலையில் இலுப்பை பாலை. அடுத்து பறவை பார்க்கலாம். குறிஞ்சியில் கிளி மயில், குறிஞ்சி, முல்லையில் காட்டுக்கோழி மயில், மருதம் நாரை நீர்க்கோழி அன்னம் இருக்கும் பறவைகள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நெய்தலில் கடற்காகம், பாலையில் புறா பருந்து வந்து பறவைகளாக இருக்குது. அடுத்து ஊர் பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சி சிறுகுடி, முல்லை பாடி சேரி, மருதம் பேரூர் மூதூர். அடுத்து பாருங்கள், நெய்தலில் வந்து பட்டினம் பாக்கம், இதில் பாலையில் குறும்பு, இந்த மாதிரி தான் வரும் அதோட ஊர் பெயர்கள். அடுத்து நீர் பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சியில் அருவி நீர், ஏன்னா மலைனாவே நம்மளுக்கு வந்து அருவி நீர் இருக்கும், சுனை நீர் இருக்கும். முல்லையில் வந்து ஆறுகள், கடல், காட்டாறு. மருதம்லாம் என்னதுக்கு வயல்வெளி இருக்குது, மனை கிணறு இருக்கும், பொய்கை இருக்கும். நெய்தலில் மணற்கிணறு உவர்களி இருக்கும். ஆனால் பாலையில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே தண்ணியே இருக்காது அதிகமாக, அதனால் வற்றிய சுனை கிணறு வந்து இருக்கும். அடுத்து பறை. பறைனா பறை என்னென்ன பறை இருக்குது? இவங்க தொண்டக பறை. குறிஞ்சியில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க தொண்டகம். முல்லை ஏறு கோட்பறை, மருதம் மணமுலா நெல்லரி கிணை, நெய்தல் மீன் கோட்பறை. அடுத்து பாலைனா துடி. அடுத்து யாழ் பார்க்கலாம். ஒவ்வொரு இதுக்கும் யாழ் அதோட பெயர்லேயே வரும். யாழ் அந்த நிலத்திற்குரிய பெயர்லேயே வரும். குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதையாழ், விளரி. இதில் மட்டும் பாருங்கள், நெய்தலுக்கு மட்டும் விளரியாழ்னு வரும். நெய்தல் யாழ்னு வராது, விளரியாழ்னு வரும். அடுத்து பாலையாழ். அடுத்து தொழில் பாருங்கள், என்னென்ன தொழில் இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிஞ்சியில் என்ன தொழில்? மலைப்பகுதினாவே என்னென்ன பண்ணுவாங்க? தேன் எடுப்பாங்க. அப்போ தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல், இதெல்லாம் தொழில். குறிஞ்சி. முல்லை வந்து என்னது? காடும் காடும் சார்ந்த இடம். அதெல்லாம் எங்கே என்ன நடக்கும், என்ன தொழில்னா ஏறுதழுவுதல், நிறை மேய்த்தல். நிறைனா என்னன்னு சொல்லுவோம், பசுக்கள். அடுத்து மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும். இப்போ நெல்லறுதல், வயல் இருந்தாவே என்னது? நெல்லறிதல், களை பறித்தல். அடுத்து நெய்தல்னா மீன், கடலும் கடல் சார்ந்த இடமும். அப்போ மீன் பிடித்தல், உப்பு விளைத்தல். பாலை வந்து வழிப்பறி, நிறை கவர்தல். சரியா? இதுதான் அதோட தொழில். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒவ்வொரு நிலத்திற்குரிய கருப்பொருளும் உரிப்பொருளும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அந்த நிலத்தையும் தெரிஞ்சுக்கணும், என்ன வகையான நிலங்கள்னு. இது உங்களுடைய தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து திறனறிவம் பகுதியில் இருக்குமா, இதற்கான விடைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.